நானூறு பேர் கேப்பினாங்க நேவேஷ்.
நிறைய பேர் வந்தா இருக்கணும் இல்லல்லோ.
கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கேட்டுக்கொண்டு இருக்கட்டும். நாம நாலு பேர் தான்.
இல்
நினைக்கிற நமக்கு கதைக்கிறதுக்கு நேரம் இல்லாம கதைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு நம்ம கதைக்க விட மாட்டாங்க.
அது சரி. ம் ம்.
அது அது பிரச்சனை இல்லை. ஒரு ஆள் என்றாலும் பாம்பும் ஓடிக்கொண்டே இருக்கும்.
இல்ல வாடி, மற்ற நேரத்துல நாங்க கதைக்கிறதுக்கு இடம் தர மாட்டாங்க, கதைச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
அப்படி இருக்கிற இப்ப நல்ல ஃப்ரீயா நாம கதைக்கலாம்.
அப்ப இப்ப புரியாது உங்களுக்கு. நீங்க எனக்கு கேட்க தேவையில்ல, நான் கதைக்கிறது கேக்குதா? இல்லையா? சரி, என்ன
ஐயோ என்ன கதைக்க மாட்டீங்களா? நான் எத்தனை முறை ஆதங்கப்பட்டிருக்கேன். ஐயோ நான் சொல்றது கூட இல்லையா உங்களுக்கு, என்ன கதைக்க விட மாட்டீங்களா அப்படி.
இல்லை, அது என்ன பிரச்சனைடா, எல்லாரும் சேர்ந்து கதைக்கிறபடினால வாரவினை.
அதுதான்
அதான் ஒரு ஆள் கதை கேட்க இன்னும் ஒரு ஆள் கதைச்சா அது விளங்காது.
அது.
ம்
ம்,
அது அந்த வெயிட் பண்ணி கேட்குற பொறுமை பக்குவம் கொஞ்சம் இல்லாமல் போகுது,
ம் ம்.
ம்,
அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ.
ஏண்டா அந்த தண்டை இதை சொல்லணும் முதல்ல நம்ம. ஆனால் ஒருத்தர் கழிச்சு கொண்டு சின்ன பிள்ளைகள பாருங்க நீங்கள், அவர்கள் தண்டவாட்டில் விளையாடு கொண்டு இருக்குங்க.
ம், ஆ,
சரியா? உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துட்டு வைங்க,
ம்.
அம்மா அம்மா அதத்தா அம்மா இதத்தா கதைக்க விடாதுகள், கதைக்க விடாது.
அப்ப
அது வரைக்கும் சும்மா தண்டவாடிலேருந்து விளையாடுங்கள்,
அடிக்கடி இருக்குங்கள். ம்.
தண்டவாடிலேருந்து விளையாடுங்கள். சோறுங்க கால் தண்ணியுங்க காதுகள். இது ஒரு ஃபோன் வந்து நாங்கள் கதைக்க காதில் வச்சோம்டா தான் அது ஏன்னு தெரியல, அது பொறாம குணமா சின்னதில் சொல்கிறேன் நான், சின்னதில் சரியா?
ம்.
அது ஏன் அது அப்படி இருக்கிறது?
எல்லா பிள்ளைகளும் அப்படித்தான் பாருங்க. ஒரு பிள்ளைண்டா அது அஹ், சொல்லலாம்.
அடே ஓ வந்துட்டு அப்போ தண்ணி
எல்லா
கதைக்க விடாதுகள் அம்மா.
கேட்குங்கள், அப்போ தான் டாய்லெட்டு போகணுமெட்டு சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு சாப்பாடு அது இல்லை இது வேணுமெட்டு கேட்குங்கள். அது அந்த வேணுமெட்டு செய்கிற மாதிரி என்ன அது அந்த பிள்ளைகள்?
ம்.
அத அது எல்லா பிள்ளைகளையும்
ஓ
கேட்க விடுதல்.
அனுபவம் தான். ம் ம் ம்.
ஆ அது ஏன் விளங்குறது இல்லை, அப்படி இருக்கும். அது போல தான் இதுக்குள்ளேயும் காய்ச்சி கொண்டிருப்பீங்க. சரி, அவர் நிப்பாட்டி போட்டு கொஞ்சம் பொறுத்து கதைப்பீங்க. நீ கதை நான் குறுக்கால் மாறேன்.
கேமல ரோஸோட நிக்கிறா.
அவர் வீட்டு தோட்டம் ஆனால்
ஆ அழகா இருக்கிறார். ம் ம் ம்.
தோட்டம் இல்ல, ஓ மரம், மரம் தான்.
சூப்பராக இருக்கு.
என்ன மரத்துக்கு கீழே கதிரையை வச்சுட்டு இருக்கிறாங்க.
வணக்கம் வாங்கோ ஜெயமலா அவர்களே, மியூட்டில் விட்டுக்கிறீங்கோ.
காலை வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம். என்ன இந்த பக்கம் நேற்று காணோம்,
காலை வணக்கம்.
கேட்டு நாங்க சொன்னது காதுல கேட்டுட்டு போல, என்ன அதான் ஓடி வந்துட்டீங்க.
நேற்று காணோம், நேற்று தேடின நாங்களா? ஓ ஆ இப் ஆ
நேற்று இதுல இணைந்துட்டு பிறகு நான் நான் வீட்டை இல்லை, வேற ஒரு இடத்துல தான் இணைந்தேன். நான் அது சரி வரையில வந்து நிப்பாட்டிட்டேன்.
நான் பேத்தி பேத்திக்கிட்ட போட்டு கணக்கு வச்சுட்டேன்.
அங்கதான் நின்றேன் நான்.
அங்கே தான். சரி, இப்போ இங்கே இந்த பக்கம் விளையாட்டா இனி அந்த பக்கம் தானே பேத்தியோட.
அந்த பக்கம் தான். ஒரு கொஞ்ச நேரம் அவள் நித்திர உடனே தான் அந்த செல்வியாவிட்ட நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன்.
ஆ
பிறகு வந்து சுதர்சனிக்கு வேற ஆள் விட இல்லை. பிறகு ரெண்டு மூணு கேள்வி விட நிப்பாட்டிட்டேன்.
காயா காயா தானே என்ன?
காயா. உங்களோட வீட்லயே வந்திருக்கிறா இப்ப காயா?
காய்
இல்ல இல்ல அங்க.
ஆ.
இவர் போயிருக்கிறார். தூரமா அவங்க இருக்கிறது?
அவர் கொஞ்சம் சுகம் இல்லை ஆளுக்கு. அப்ப நான் போய் நின்றுட்டு வந்தேன்.
தூரமா அவங்க இருக்கிறது?
உம் அம்ஸ்டர்டாம் அஞ்சு ஒரு அரை மணி நாற்பது நிமிஷம் மட்டும்.
ஓடணுமா?
ஆ, போயிட்டு இவன்
அப்போ உடனே வந்துட்டீங்க பாட்டியம்மா, அதில் தாங்க இருக்கிறீங்களோ?
இல்ல முதல் நாள் போனேன் நான். திங்கட்கிழமை போய் அன்று இரவு தாங்கிட்டு அப்புறம் நேற்று இரவு வந்துட்டேன்.
ஆ ஆ சரி சரி, ஓகே ஓகே. எப்படி இருக்கிறா காயா? ஓகேயா?
ஓ, இது இன்னும் இது சளிதான் ஆளு கொஞ்சம் கஷ்ட- இதுதான். ராத்திரி முதல் நாள் ராத்திரி ஃபுல்லா நித்திரையை கொள்ளையிலையாள். அப்புறம் ராத்திரி நேற்று கொஞ்சம் பரவாயில்லை.
ம் ம் எத்தனை மாதம் இப்போ?
அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நாள்
ஏழு எட்டு மாதம் இருக்கும் என்ன?
ஏழு.
அதான் ஏழு எட்டு மாதம். ஆ இனி பார்த்துருக்கீங்களா? அப்படியே ஃபோனோட இருக்கிறாரு நோன்றாரோ?
இல்ல நாங்க எங்களுக்கு யாராவது போன எடுத்தா ப- பறிப்பார். அந்த மாதிரி அவர்கிட்ட ஒன்றும் கொடுக்கல. டிவி கூட இல்லையா அங்க
ஆ
அதான் நல்லது.
பாக்குறது இல்ல. டிவி அவர் வீட்டிலேயே வச்சிருக்கே இல்ல.
அதான்
இல்லை இல்லை, டிவி அவருக்குரிய கார்ட்டூன் அதில் போடலாம், அது தப்பில்லை தானே.
அதுவும் டிவி அந்த வெளிச்சம் கூடாதுன்னு சொல்லி கூட அந்த இதுல போட்டு போடினோம். அந்த பீமரம் அந்த இதுல போட்டு சுவர்ல சுவர்லான்னு பார்க்கலாம்.
ஆ ஆ
அவர் சுவர்ல தெரியும்.
அந்த
ஆ ஓகே ஓகே. ஆ
அப்படி நேரடியா டிவி பார்க்க கூடாதுன்னு சொல்லி போட்டு அதைத்தான் வச்சிருக்கணும்.
ஆ ப்ரொஜெக்டரில்
அவ அந்த மெல்லிய மியூசிக் போய் கொண்டிருக்கும். அந்த எல்லா இது கொண்டிருக்கும். அதைத்தான் பார்த்து கொண்டிருப்பான்.
ஓகே, அதான் நல்ல விஷயம். ம் அப்படி எடுத்துட்டு பிறகு தானே ஒன்று வயது பிறகு தானே எங்கள் விளையாட்டு நடக்கிறது.
ம்.
அதான் சிக்கலை கொண்டு வர ஃபோனுகளை கொடுக்க துவங்கினீங்களோ?
ம்.
ஏன்னா லோஜின்னு சொல்லும், ஃபோன் இருந்தாலும் தூக்க மாட்டாதுகளா, அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அவர்களுக்கு.
அதான் சில பேருக்கு அப்படி இருக்கு. அப்படித்தான் இங்கே நான் படிப்பிக்கிற ஒரு பிள்ளை என்ன அவ தாய் சொல்லுவா, போன் போனுக்கிட்டவே வர மாட்டோமா ரெண்டு பேரும்.
ம் ம் பாருங்க.
அது சின்ன இல்ல இப்ப வளர்ந்துட்டோம் கொஞ்சம். ஆனா முதல் சின்ன இல்ல அப்படித்தானே.
இல்லை இல்லை, ஓரளவுக்கு வளர்ந்த அப்புறம் அது பாவிக்கிறதுல தப்பில்லை தானே.
ம்.
சின்னத்துலேயே கொடுத்து போட்டு அதில் கண்ணாடியை போட்டு கொண்டு.
அந்த பிள்ளை ம- பன்னெண்டு வயது மற்ற ஸ்கூலுக்கு போனது அப்புறம் போன அதுவும் அவ அந்த அவசரத்துக்கு கொடுத்து விடுறது வழியில ஏதாவது நடந்தாலும் அப்படின்னு சொல்லி மற்றபடிக்கு போனுக்கு ஒன்றுக்கும் போயிடுறல.
ம் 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 அந்த ஃபோன் தானே படுத்துகிற பாடு. அன்றைக்கு பஸ்ஸுக்குள்ளே ஒரு மனுஷி பயங்கர பேச்சு ஒரு ஆளுக்கு. அவர்கள் எங்களை மாதிரி இருந்த ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவர்கள் கொடுத்து விடுவார்கள் முகத்தில்.
ம்.
அப்போ எனக்கு பக்கத்தில் இருந்துட்டார், பின்னால் ஒரு ஃபேமிலி பிள்ளை அம்மா அப்பா. பெரிய சத்தம் என்ன ஃபோனில் பாட்டோ ஏதோ ஒன்று பாடுபடுது ஹிந்தி மொழியில். இவர் கோமது, இவர் ஃபோன் காய்ச்சி கொண்டு இருந்தவர். இவரும் பாவம் ஸ்பீக்கரும் போடாமல் இவர் காதுக்குள்ள வச்சு தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார். இவங்க பெரிய சத்தம் என்ன வீட்டில் இருக்கிற மாதிரி. இவர் பின்னால் திரும்பி சொன்னார், நான் ஃபோன் கதைக்கிறேன், ஹலோ நான் ஃபோன் கதைக்கிறேன், டேர்ன் it off பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஏறி இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு விவசாயம் இல்லையா உங்களுக்கு? நாலு பேர் இருக்கிறாங்க, வேணுமென்னா உங்களோட இதை போட்டுட்டு நீங்கள் கேளுங்களேன் அதை.
ம்.
காதுக்குள்ள போட்டு கேட்டிருக்கலாம்.
அதுக்கப்புறம் கேட்கல தானே, குட்டத்தை பேச்சில் ஆஃப் பண்ணி போட்டுருந்தாங்க கம்மாட்டி. இரண்டா இவர்
அதுவும் பொது இடத்துல பொது இடத்துல அப்படி இருக்கக்கூடாது தானே. பொது இடம்.
இருக்கக்கூடா பஸ்ஸுக்குள்ள. ஒருவர் நான் சொன்னேன் மேலதாளம் இதெல்லாம் கேட்குது நான் கேட்க நாதஸ்வர சத்தமெல்லாம் எங்கடா இது நான் நல்லா தான் இருந்தது கேட்க.
ம்.
நான் அவன் நான் முன்னுக்கு அவர் எங்கேயோ நாதஸ்வர சத்தமெல்லாம் கேட்குதுன்னு பார்த்தா அங்கே கல்யாண வீடியோ பார்த்து கொண்டுக்கிறேன் அவ்வளோ பெரிய சத்தத்தில் பஸ்ஸுக்குள்ளே. திரும்ப எல்லாரும் திரும்பி இப்படி பார்க்க அவருக்கு விளாக்கிட்டது, ஆஃப் பண்ணிட்டார்.
ம். ம்.
ஆ அது தெரியல எனக்கு ஏன்னு விளங்குறது இல்லை. சிலர் வேண மாட்டேன். சரி நீ கத்துறமே கத்து நான் கேட்பேன். நான் இப்படி தான் இருப்பேன் ரெண்டு மாதிரி இருக்கிறவர்கள்ட்ட கதைக்க மாட்டார்கள் பயத்தில்.
ம்.
இந்த பஸ்ஸுக்குள்ள சரியான மோசம் இப்போ வர வர.
ம்.
நீங்கள்
ஆனா சில பேர் காதுக்க போட்டாலும் தாங்கள் கதைக்கிற சத்தம் பெருசா கேட்கும். அந்த டெலிபோன் கதைக்கிறதோட.
கதைக்கிற சத்தம்
காதுக்க போட்டு மற்றவன்ட கேட்பினும் ஆனா தாங்கள் பெரிய சத்தமா கத்துவினம்.
ஓ! தாங்க நினைக்கிறதா இருக்கும். என்ன இது வெளியில் வராதுன்ட்டு. இல்லை அதான் அந்த இது இயர்ஃபோன் போடுறவர்கள் உண்மையில் யோசிக்கணும் என்ன.
ம்.
இப்போ அவர் கதைக்கிறதா உங்களுக்கும் கேட்கும். இப்போ நீ கதைக்கிறது வெளியில் நீ போகுது பெரிய சத்தமா கத்துவார்கள்
ம்.
அதானே, அதானே.
வந்து. இப்படி நிறைய விளையாட்டுகள் நடந்து கொண்டு இருக்கும்.
அந்த
வாங்க.
சிலர் வந்து கதைப்பாங்க, சத்தம் போட்டு கதைப்பாங்க.
விளையாட்டை விட Vaani NadaMohan.
அந்த ஸ்பீக்கரை அமர்த்தி போட்டு கதைப்பாங்க. விளங்குதே? அந்த ஸ்பீக்கர்
அதான் சொல்றேன். ஆ.
இல்ல சில பேருக்கு ரோட்டால தங்களுக்குள்ள தாங்களே விசுற மாதிரி கதைச்சுன்னு போவினம்.
கதைச்சா அவங்க கதைக்கிறது
காதுக்க கிடக்கும்.
அது நமக்கு நமக்கு சரியான சங்கடம், சரியான சங்கடமா இருக்கும் அந்த நேரத்துல எங்களுக்கு.
ஆனா தாங்களே பெரிய சத்தமா கதைச்சுட்டு போவினம்.
அப்படி அவங்க கதைக்கிறதும் நாங்க கதைக்கிறதும் அப்ப எப்படி இருக்கும் என்ன? இப்ப நாம கதைக்கும் போது ஸ்பீக்கரை போட்டா நாம கதைக்கிறது நாங்க வேற கதை கதைச்சாலும் மற்றவங்களுக்கு விளங்கும் தானே.
இல்லை விளங்கும். அது மட்டும் இல்லை, இந்த யங் பிள்ளைகள் கூட அந்த டெக்ஸ்ட் பார்த்து கொண்டோ பண்ணிக்கொண்டோ அல்லது இதை பார்த்துக்கொண்டோ அன்றைக்கு ஒரு பிள்ளை உண்மையிலேயே மரத்தில் மோத பார்த்துட்டுது.
எனக்கு அப்படி நடந்திருக்கு.
ம்.
நேர்ல நாங்களே பார்த்திருக்கிறோம்.
ஓ! நானும் வரேன் அந்த பிள்ளையும் வருது அங்கேருந்து. இப்படி எப்படியோ வருது டெக்ஸ்ட் பண்ணி கொண்டு பார்த்து கொண்டு தெரியல.
ம்.
அப்போ மரம் இப்படி நான் சொன்னேன் ஹலோ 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 ட்ரியல். ஓ சாரியா. அவ்வளவுக்கு இந்த மெய் மறந்து இருக்கிறதா ஒரு ஃபோனில்.
ம்.
முன்னுக்கு போகிற மனுஷன் நான் இப்போ சரியான உயரம் தானே நானும். அப்போ உயரமான வரக்குள்ள அப்போ உயரமான வரக்குள்ள எனக்கு விளங்குறேன் மிதிச்சு வச்சிருவான் ரெண்டு போட்டு நான் ஒரு பக்கத்தில் போயிட்டு என்கிட்ட பார்க்குறேன் இல்லையே. இப்படி நிமித்து பார்த்தா கூட என்ன தெரியுமா எனக்கு குனிஞ்சு பார்த்தாரா நான் ஒரு புள்ள பூச்சி போகுது அப்படின்னு மிதிச்சு போட்டு போவான். அப்போ நாங்கள் எங்களை காப்பாற்றணும் என்ன எப்படி எல்லாம் உண்மையிலேயே சரியான இப்போ இந்த இந்த வீதிகள் எல்லாம் இதை குறைச்சிட்டாங்களாம். இப்போ வேக கட்டுப்பாடு நேற்று ஆகி வந்து நாற்பதில் போகிறது இருபது ஆக்கிட்டாங்க, இதில் போகிறது இதில் தனக்கு வேலை ரெண்டரை மணி தலைமை எடுக்குதுன்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் அப்புறம் என்னென்னா இங்கே மேயர் சொன்னவராம் இது வேக கட்டுப்பாடும் என்ன வீதி விபத்துகளையும் குறைக்கிறதுக்கு இப்படி போட்டோம்ட்டு.
ம்.
ஆனால் ஒரு பக்கம் நல்ல தப்ப நான் சொன்னேன் அது சரியாக தானே நல்லா தானே இருக்குது. ஓ நீங்கள் போய் பாருங்கோ ரெண்டரை மணி தேலமோ ஒன்றரை மணி தேலத்தை போது ரெண்டரை மணி தேலமும் எடுக்குதுன்னு சொல்லி.
ஒன்றரை எடுக்குது.
ஓ தூரம் அப்போ எல்லாம் இது நடந்தபடியே தானே இது இப்படியெல்லாம் வந்துருக்கு.
ம்.
இப்போ உள் ரோட்டு எங்களோட உள் ரோட்டெல்லாம் சரியாக குறைச்சிட்டாங்களாம். ஏனெண்டா அதுலேயே மோட்டை வழியில் போகிற மாதிரி தான் போவினோம். பிள்ளைகள் விளையாடுங்கள் சின்ன ரோட்டுகளுக்குள்ள குறுக்கு ரோட்டுகளில் பிள்ளைகள் விளையாடும் போலுகள் போகும்.
ஆ.
அதுலேயே மோட்டையில் போகிற மாதிரி தான் போவாங்க இங்கே. அப்போ எல்லாத்தையும் குறைச்சி வேலை போகிற அளவுக்கு கஷ்டம் உண்மையில்.
இங்க இங்க
கஷ்டம் போக இப்ப பெட்ரோல் செலவு பாருங்க. மெதுவா போகல இவ்வளவு பெட்ரோல் இழுக்கும்.
பெட்ரோலும் போகும், ஓ ப்ரெஷரும்
ம்.
உள்வீதி வீதிகளுக்குள்ள இப்ப இந்த வீடு உள் வீதிகளுக்குள்ள முப்பதுக்கு தான் போகணும். இப்ப நாங்க ஆ இருபது.
இப்போ இருபது ஆக்கியாச்சு இங்கே எங்கட எங்கடையெல்லாம் இருபது ஆக்கியாச்சு.
ஆ இப்ப ஆக்கிருப்பாங்களோ தெரியல. இங்க இங்க முப்பது அந்த வீடுகளுக்குள்ள போற நேரத்துல முப்பதுக்கு தான் போகணும். அது- அதுக்கு மேல போனா கேமராக்கள் இருக்குது, அடிச்சிடும்.
ம் ம்.
ம்.
அப்போ அப்படி ச- நல்லா தான் செய்ய வழிக்கிடணும். ஆனால் இப்போ சொன்ன மாதிரி பெட்ரோல் காசு, மற்ற வேலைக்கு போகிறவர்களுக்கு டென்ஷன், பள்ளிக்கூடம் போகிற வாக்களுக்கு எல்லாக்கெல்லாம்
சரியான அதான் இங்க இந்த பிள்ளைகள் ட்ரெயின் தானே போகுதுகள். ட்ரெயின்டா சுகம்னு சொல்லி.
ட்ரெயினுண்டா சுகம். ஆனால் இப்போ இவருக்கு கொஞ்சம் கஷ்டம். இங்கே இருந்தாங்க பஸ்ஸில் போய் அப்படியே போகிறது. மற்றது இவருக்கு கொஞ்சம் அந்த காலையில் ட்ரெயினுக்குள்ளே போகிறது பெருசாக பிடிக்கிறதில்ல. இந்த குடிகாரங்கள் எல்லாம் வந்து ஏறுமாம் அதுக்குள்ள.
சரியான சனம் சனம் சரியா சனமா இருக்கு.
சனம் மட்டும் இல்லை, மனங்கள் தாங்க இயலாது.
ம். ஆ.
இரவு அடிக்கிறதெல்லாம் மற்றதெல்லாம் மற்றதெல்லாம் வந்து நிற்கிறது, மற்றது நின்று தான் போகணும். அப்போ கொஞ்சம் கஷ்டமாக. நான் ரெண்டு மணி நேரம் ரோட்டில் செலவழிக்கிறது, நீங்கள் ட்ரெயினில் கொஞ்சம் இதாக போகலாமே கொஞ்சமாட்டு. இப்போ குறைச்சிட்டாரு.
ம்.
நேற்று வந்து தனக்கு விளங்க இல்லையா, உடனே திரும்ப வந்து பார்த்து சர்ச் பண்ணி பார்த்தா மேயர் சொல்லிக்கிறாராம், வேக கட்டுப்பாடை குறைச்சா தான் வீதி விபத்துகளை குறைக்கலாம், அதிலிருந்து இப்படி போக வேண்டாம்.
உண்மைதான்.
அது ஒரு வழிக்கு நல்லமாக இருந்தாலும் கஷ்டம், வேலை போகிறவங்களுக்கு இவ்வளோ
ம்.
ஆனா எங்களுக்கெல்லாம் பிரண்டா முதல் இங்க இருந்து கார்ல போகல.
தூரம்.
அந்த கார்ல போறதுக்காக அஞ்சு மணிக்கு முதல் ஒழும்பி நேரத்தோட போறது.
ம். அப்படிதான்.
இந்த எட்டு மணிக்கு பிறகு தான் இறுக்கம் கூடும்.
ஓ.
அப்ப அதோட போய் நேரத்தோட போய் நான் அவ எப்ப போய் வேலை செய்தாலும் அந்த டைமுக்கு திருப்பி வரலாம். அப்ப நேரத்தோட போயிட்டு மூணு மணிக்கு அந்த மற்ற இறுக்கம் வர முதல் வந்துருவா விட்டு.
ஆ ஆ. ம்.
அந்த பின்னேரம் அப்படித்தான் நாலு மணிக்கு பிறகு சரியான இறுக்கமா இருக்கும் ரோட்டுகள்.
இப்போ ஏழு மணிக்கு வழிகிட்டுறாகவே.
Vaani NadaMohan, அனைவருக்கும் வணக்கம்.
ஓம்.
நான் பஸ்ஸுக்குள்ள நீங்க பஸ்ஸுக்குள்ள நீங்க பஸ்ஸுக்கு சத்தம்னு சொல்றீங்க.
ஏழு மணிக்கு வழிகிட்டவர் எட்டு ஐம்பத்தொன்றுக்கு தான் போடுறார்.
நான் அஹ், சில வேளையில இதன்றதுதான். நான் நான் பக்கத்துல யாரும் கோட் போட்டு கொண்டு அதுல என்னோட இருந்தால் நான் மெல்லமா எழும்பி வந்துடுவேன். மனம் தாங்கில.
என்னண்டு?
அப்ப மனம் சில மணக்கும் இந்த கோட்டுகள்
ஓ ஓ ஓ.
ஆ.
ஒரு சினி மாதிரி.
ம்.
அது என்னன்னு சொல்றேன்னு நான் தெரியாது. நான் அப்ப வந்து அப்ப ஏன் பிள்ளை எழும்புறேன்னு சொன்ன மாதிரி கேட்டால் நான் சொல்றது, அஹ், நான் அடுத்த ஹோட்டல்ல இறங்க போறேன்.
அது இரவில் அடிக்கிறது இல்லாட்டி இடையில அடிக்கிறது எல்லாம் குளிக்காம வர்றது தானே.
ஆஹ் சும்மாவே போட்டுட்டு தலை கூட அஹ், இந்த ஆம்பளைகள் இழுக்காயினம் என்ன.
ஆம்பளைகளுக்கு கட்ட பரவாயில்ல, அந்த மனம் தாங்க இயலாது.
ஓ, அப்ப எனக்கு அது சரியான சைக்கிள் அது.
ம் ம்.
அப்ப நான் எழும்பி வந்தேன். அப்ப ஏன் எழும்புறேன்னு சொல்லிக்கிட்டா நான் சொல்லுவேன், நான் அடுத்த ஹோட்டல் அங்க போறேன்.
ஆ, கேள்வி வேற எழும்புறதுக்கு ஏன் எழும்புற அவர் உலக தானே புறக்கிட்டே ஏதோ பிரச்சனை, அதான் அவர் போறாருன்ட்டு.
ஓ ஓ ஆ ஆ ஆ அது என்ன செய்யறது, வேற வழி இல்லை.
நானே
வழி இல்லை. லோஜினி வணக்கம்.
இதுல நாங்களும் ஒரு அனுபவம்.
ஆ.
பஸ் ட்ரெயின்ல இருக்க போய் கொண்டு வந்தாங்களா. அப்ப முன்னுக்கு முன் அங்க பக்கத்து சைட்ல வந்து இன்னொரு பொம்பளை வந்து பெட்டி காலை தூக்கி மேல போட்டு கொண்டு இருந்தோம். காலுக்கு மேல காலை போட்டு அந்த கால் வந்து முன்னுக்கு இருக்கிற ஆக்களுக்கு கிட்ட போகுது. அப்ப அவங்க அந்த சாப்பிடுற நேரமாக்கும் அவங்க பிஸ்கெட் அந்த ஏதோ ஒரு சாப்பிட எடுத்த போட்டு அந்த மே அந்த பெட்ட காலை போட்டு உடனே டக்குன்னு ஒழுமே மெட்ட சீட்டுக்கு போயிருந்துட்டு சொல்லிட்டு தான் போனவங்க.
ம் ம்.
நீ இந்த காலை இப்படி போட்டபடி தான் நாங்கள் அங்கே போறோம்னு சொல்லி போட்டு போனோம்.
ஓ ஓ ஓ ஆ.
சொல்லத்தானே வேணும் செய்கிற வேலைகளுக்கு அவங்க. ஆ.
நான் நினைச்சேன் காய்ச்சட்ட தெரியுதுன்னு நினைச்சேன் ரெண்டு காலத்துக்கு.
அது தெரிஞ்சாம இருந்திருப்பாங்க பார்த்துக்கொண்டு.
இல்ல அப்படித்தான் இருந்தவ அவ சரியா இதோட தான் இருந்தவ. அந்த கால் அந்த அவன் கால் வந்து அவன் இது கிட்ட போகுது என்ன ச- அவங்களோட முகத்துக்கு கிட்ட அந்த வயது போன ஆட்கள் தானே வேணும்.
நீள நீளமான பொம்பளையா இருந்தா போகும் தானே. ஆ.
தானே.
அப்ப டக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்க அல்ல போனோங்க.
ஆ ஆ. இல்லை அது அப்படி சொல்லணும். ஆனால் சொன்னாலும் அது எடுக்கங்க.
உம்.
ஓகே I don't கேர்னு போட்டு இருக்குங்க. ஒரு தும்
அதுக்கப்புறம் அவ கால் எடுக்கல என்ன அவ மனசு அங்கால ஒழுங்கி போயிட்டுது அவ ரெண்டு பேரும்.
எடு எடுக்க மாட்டாது, எடுக்க மாட்டாது திமிர்.
ஆனா அதுக்கப்புறம் அப்படியே தான் இருந்தவ.
இல்ல இடம் காணாது போல அதை தூக்கி போட்டிருக்கிறான்.
சரி அவ
என்னத்தை விட
இல்லை இல்லை அப்படியாண்டு இல்லை.
தனித்தனி சீட்ல இருந்தவ அப்படி.
இப்போ பஸ்ஸுகள்லையும் இந்த முன்னுக்கு இப்படியும் இப்படியும் இருக்குதான் சீட்டுகள். அதில் இருந்து இங்கே நீட்டி கொண்டு இருக்குங்க அந்த ஊத்த ஷூ
ம்.
உம்.
எல்லாம். அதில் போய் தான் நாங்கள் இருக்கிறோம், வேறு வழி இல்லை, ஒன்றும் செய்ய இயலாது.
ஆ.
ஆனால் போடக்குள்ள யோசிக்கணும் என்ன இந்த ஷூவில் என்னென்னலாம் பட்டிருக்கும், வந்து நாலு பேர் இதில் இருக்கணுமே ரெண்டு போட்டு அது இருக்குங்க.
ம். ம்.
இன்னும் நாம் நாங்களும் என்ன செய்கிறது, ஒன்றும் செய்யலாது, இருக்கதான் வேணும்
அப்படி இருக்கிறவங்க இங்கே அப்படி காலை தூக்கி மற்ற சீட்ல போட்டு இப்ப நம்ம படிவ.
இருக்கிறது அந்த சப்பாத்து காலோட. அப்போ மாதிரி யோசிக்கிற இல்லை என்ன.
ம்.
கடவுளே கடவுளே. லோஜினி வாங்க, வணக்கம். ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டு வீட்டில்.
வணக்கம் மாணிக்கா, வணக்கம்.
வணக்கம் வாங்கோ.
எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம். நீங்கள்
நேற்று என்னுடைய அதிர்ஷ்டம் நல்லா வேலை செய்தோம்.
<laughs>
என்னது?
நேற்று என்னுடைய அதிர்ஷ்டம் கேள்விக்கடை
இல்ல நேத்து வரே இல்ல.
நேற்று அவதான முன்னுக்கு நின்றது.
ஆஹ் டாக்டர்கிட்ட போயிருந்தேன் நான்.
ஆ ஓகே ஓகே. ஆ சொல்லுங்க.
ரெண்டு சரி எனக்கு பாப்பா மட்டும் பா- இருபதாவது கேள்வியில அதுக்குள்ள என்னன்னு தெரிய முடியல எனக்கு. இவங்க மார்க்க வந்து வந்து தட்டி கொட்டிங்க பார்க்கவே இல்லை. சும்மா சும்மா போட்டு வந்தது என்ன வந்தது ஒன்றும் தெரியாது போட்டுட்டு இருந்தேன் சும்மா. இவன் தம்பி கொஞ்சம் வேலை அவங்க ஜாக்க கொஞ்சம் வீட்டு மேல போயிடுச்சு அவனுக்கு.
ம். ஆ ஆ
போய் வந்ததானே. அப்ப பின்ன டாக்டர்கிட்ட வெளியே போயாச்சு.
சரியா.
அதுல ஒண்ணு முடிய முடியல, பிரச்சனை இல்லை.
அடுத்த நாளைக்கு நாளைக்கு இருக்குது கவிதை நேரத்துக்கு முதல்ல.
ஆஹ் ஓ பேருந்து கேட்டேன் நானும் பதில சொல்லிப்பட்டது ஐயா.
சரி நன்றி. அப்போ நாளைக்கு அதிர்ஷ்டம் இருக்குது.
அது ஒரு
செல்வி அக்கா வாங்க.
என்னது?
செல்வி அக்கா கேட்குற கேள்வியெல்லாம் நாளைக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையாண்டே தெரியும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்னதுல?
செல்வி அக்கா நாளைக்கு கேட்குற கேள்வியெல்லாம் திரும்பவும் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையாண்டு தெரியும்.
ஜி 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 அதான் அதிர்ஷ்டம் வந்து அந்த கடைசி நேரத்துல யார் முன்னுக்கு வாரன்னு தான் அதான் அதிர்ஷ்டம் நமக்கு. நமக்கு எப்பவும் அப்படித்தான்.
ம்.
இல்லை ஒன்றும் செய்யலை. ஒன்றில் நின்றேன், பிறகு ரெண்டுக்கு வந்தேன், பிறகு ரெண்டு திரும்ப ஒன்றுக்கு போனேன், திரும்ப நாலில் வந்து நின்றேன்.
ஆஹ் ஆஹ்.
ஒன்றும் பண்ண
இருந்தாலும் அஹ், வீட்டுக்குள்ள வந்தாச்சு தானே, அது ஓகே தானே. இப்ப மூணு பேர் தான் இருந்தேன் நீங்களும். ஆஹ்
இல்லை இல்லை எனக்கு அந்த இயற்பெயர்களில் விட்டுட்டேன், கோட்டை விட்டுட்டேன்.
நான்
ஆஹ் அந்த இது ஓ, ஓ, ஓ.
அதான் அதுவும் நான் சரியான மாவீரட்ட அந்த அதுல
எனக்கு
ம்.
ஒன்று க- கணக்கு நானும் கூட விட்டுட்டேன்.
எனக்கு தாயகத்து கேள்விகள் எனக்கும் சந்தேகம்
ஆ ஆ
நான் இயற்பெயர் சரியா போட்டேன் நான்
என்ன.
இல்ல இல்ல எனக்கு எனக்கு வந்த மூர்த்தியா குமார குமாரில் போட்டுட்டு குமாரில் போட்டுட்டு மூர்த்தியில் அமர்த்திட்டேன் அதை நான்.
கிட்டுண்ட கிருஷ்ணகுமார் போட்டேன்னா மற்றது அங்கே தண்ணியில இருக்க ஒரு என்ன சொன்னா
ஆ.
ஓ.
ஆ ஆ அப்போ அதுகள் தான்.
ஆஹ்
ஆனால் முதல்ல செய்தவ்வளவு எனக்கு ஆச்சரியமாட்டேன், இப்படி அரசியலில் மூளை வேலை வச்சிருக்கோம் போட்டு போட்டேன்.
உம்
இல்லை இல்லை கொஞ்சம் அந்த ஞாபகங்களை நான் இங்கே வந்த ஆண்டுகள் இதுகள் என்ன யோசிச்சு அப்படி அப்படி போட்டேன் நான்.
இருக்கு. ஆஹ் ஆஹ்
ஆனால் அது ஓகே வந்து பிறகு வந்து பிறகு இயற்பெயர்களில் கொட்டை விட்டுட்டு சொல்லியா வணக்கமாங்க.
உம்
வணக்கம் வணக்கம்.
கேப்பீங்க. நாளைக்கு அப்படியே கேப்பீங்க கேள்வி.
வணக்கம் செல்வி, வணக்கம் வாணி.
இல்ல இல்ல.
ஓ போகிறங்கோ செல்வி நித்யாதன் வாங்கோ, பிறகு நகுலவதி அவர் பேசுங்கோ.
வண வணக்கம் வணக்கம்.
ஓ
நாளைக்கு அப்படி இல்லை, அப்படி இல்லை.
சரி சரி.
எப்படி இல்ல, எப்படி இல்ல.
நாளைக்கு அந்த சும்மா பழமொழிகள் மாதிரியும் அப்படி அப்படி அப்படித்தான் சில இதுகள் தான் சொல்லுகள் இதுகள் இருக்கொழிய கஷ்டமானதாக அப்படி ஒன்றும் வராது.
ஆ, ஆ.
சமாளிக்கலாம் நாளைக்கு.
சமாளிக்கலாம்.
ஆஹ் எல்லோரும்
நீங்க செல்வியக்கா வணக்கம். லோஜினி வரக்கூடாதுன்னு நினைச்சீங்க பாத்தீங்களா?
வ-
லோஜினி கடைசியா வரவே இல்லை பாவம்.
இல்ல இல்ல நான் ஏ- ஏன் நீங்கள் லேட்டா போயிட்டுதா? அத
என்னண்டு?
லேட்டா போயிட்டுதா? நீங்கள் சிந்தித்தான் இணைஞ்சது.
இல்ல இல்ல, நான் நேற்று டாக்டர்கிட்ட டாக்டர்கிட்ட போக வேண்டி வந்தது செல்வி. என்று டாக்டர் வீட்டுல இருந்தா நான் இது செய்வேன்.
ஓ
நான் ஆனா வா- கொண்டு வாசிக்காமலே ரெண்டாம் இல்ல. அஹ் பார்த்தேன் சும்மா போனோம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்றேன்றாலே சும்மா ஒருக்கா பேஸ்புக்ல தட்டி பார்க்கணும்னு போட்டால் இது மற்றது நான் ஸ்கூல்ல இணைஞ்சதை நீங்க சொல்றது விளங்கும். இது நான் வாசிச்சு அதுக்கு என்ன செய்யவும் முடியல. சும்மா சும்மா சரி இணைவோம் இணைவோம் வந்துட்டு அதுல நான் போட பதினெட்டாவது கேள்வி போடணும். நான் வந்து இனியே இருபதாவது கேள்வி அதுல எனக்கு ஏதோ எழுபது மார்க் ஏதோ வந்ததோ என்னது வந்தது?
அட, வந்தால் ஆ- ஆறாவது இடத்திற்கு வந்திருக்கிறீர்கள் தானே?
அது முந்தாள் முன்னுக்கு நின்றபடியா வந்து எனக்கு அறுபது லட்சம் தான் அது வந்தாலே அதிர்ஷ்டம் தான்.
ஆனா நான் நான் நீங்களும் ஜெ- ஆனா நான் வா- வாணி வாணியை எதிர்பார்க்கல, ஜெயமலர் எதிர்பார்த்திருந்தேன்.
ஒன்பது கேள்விதான் சரி மிச்சம். ஓ முப்பது
அந்த புள்ளி அடிப்படையில ஜெயமலர், நீங்க நீங்கள் லோஜினி, மற்ற ஜெசி ஆஹ் அவர்கள் கிட்டத்தட்ட சில நேரம் மாறி முதலாவதா வரலாம் என்று எதிர்பார்த்திருந்தேன்.
எனக்கு தெரியும் வாயிலாம் கஷ்டம் இருக்குமென்று.
ஆனால் ஓ அந்த அளவு.
ஆஹ் அப்ப அதான் நேற்று பெரிய கவலையாயி போச்சு. இருந்தாலும் சரி ஓகே நமக்கு அதிர்ஷ்டம் இவ்வளவுதானப்பா.
ஆனா எ- என்ன ஹ- இதாண்டா அந்த அஹ், சிறப்பான பரிசுக்குரியவர்கள் எல்லாரும் ஐரோப்பாவில இருக்கிறீர்கள். அந்த மூன்று பேரும் அதுதான் பிரச்சனை. நான் ஜெயாக்கா நாலாவது இடத்தில் தான் இருக்கிறார். என்ன அவருடைய புள்ளி அடிப்படையில் அவரும் முதல் இதுல நின்றவர். அவரும் கிட்டத்தட்ட நியாயமான புள்ளியோட முதல் நின்றிருந்தவர்.
ஆஹ் ஆஹ்
நாலாயிரத்தி சொச்சத்துக்குள்ள ஏதோ இருந்தவர். அப்புறம் ஐயாயிரத்தி எழுநூற்றி அறுபது புள்ளி ஆஹ் அவரும் பெற்றிருக்கிறார்.
கடைசி ஒரு கொஞ்சம் ஆயிரத்துக்கு கொஞ்சம் முன்னுக்கு நான் நினைச்சேன் வந்துருவேன் வீட்டுன்னு அது வர முடியல. அப்ப இணைஞ்சவருக்கா சொல்லுவோம் கொஞ்சம் பிந்தி இணைவோமும் உண்டு டக்குன்னு வந்துடும். ரெண்டு மாதிரி வேண்டு பார்த்தா நாங்க அரைவாசி கேள்வி போட்டுது.
ஓ
அப்போ ஒன்றும் செய்யறா சரியா ஓகேன்னு விட்டுட்டேன்.
ஆஹ் பரவாயில்ல. இப்ப மற்றதுல நியாயமான ரெண்டாயிரத்தி அஞ்சூறு புள்ளி கிட்ட வந்திருக்கிறீங்களா இருக்கணும். அடுத்த இருக்கும் என்ன என்ன ஒரு கொஞ்சம் தானே.
ஓ அதை சொல்லி நிக்கிறேன். நான் பிரச்சனை இல்லையா எல்லாம் இந்த அது ஒரு பிள்ளை இருந்தாலும் ஒரு கவலை தான்.
ஆ
நட செய்து பார்த்திருக்கலாமே என்றதுதான் ஒரு சின்ன இது ஒழிய மற்றபடியும் பிரச்சனை இல்லை.
வேறையும் ஒரு ஆள் மெசேஜ் பண்ணியிருந்தார். அவரும் நாலாயிரத்துக்கு மேல புள்ளி எடுத்திருந்தவர். அவரும் விருப்பப்பட்டு வந்திருந்தவர். வேலை நிமித்தம் வரையில்லாமல் இருக்கிறது. பன்னெண்டு மணிக்கு தான் வர இணைய முடியும் என்று எழுதியிருந்தார். அப்போ ஒரு ஆளுக்காக ஒரு ஆள் ஒன்றும் செய்ய முடியாது.
யா யா யா
அப்படி ஒண்ணும் செய்ய
நான்
அதுவும்
முடியாது.
ஓ நீங்கள் இணைவீங்கள் என்றதுக்காகத்தான் மாத்தினதும்.
டைம் மாத்திரம் கஷ்டம்.
அதிர்ஷ்டம் எவ்வளவோ அவ்வளவு, அதிர்ஷ்டம் எவ்வளவோ அவ்வளவுதான்.
அதுதான் இப்ப நாளைய நிகழ்விலே எத்தனை பேர் இணையணும் என்று தெரியாது.
ஆனாலும் நான் அவ்வளவு கேள்விகளும் எடுத்து எழுதி வச்சு, நான் இந்த மாவீரர் நாள் கேள்விகள் அதெல்லாம் எடுத்து எழுதி வச்சேன். நினைவு இருக்கத்தானே வேணும், தெரியாதானே.
கெட்டிக்கார்.
அப்ப திருப்பி எல்லாம் போட்டு எடுத்து எடுத்தேன் நான் அந்த சொற்களும் பேருந்து கேட்ட கேள்விகள்.
ஆஹ் சரி, எழுதி எழுதி வச்சுக்கொள்ளுங்க. ஏனென்றால் மாவீர தினத்தின் வரையக்களை நிச்சயமாக அந்த கேள்விகள் கட்டாயமாக வரும். நன்றி நன்றி நன்றி. என்ன வாணி?
ஆனா இந்த முள்ளிவாய்க்கால் கேள்வி ஒன்று கேட்டீங்க தானே, நினைவு
பேருந்து அந்த கேட்ட கேள்வி எழுதி
ஓ, அதற்கு முன்னிவாய்க்கால் நானும் பார்த்தேன்.
தினம், அது பதினஞ்சுண்டு போட்டீங்க. ஆ
பதினெட்டாம் தேதிக்கு பதினாறாம் தேதி இதுதான் போட்டிருந்தேன்.
இல்ல இல்ல
பதினஞ்சு போட்டிருந்தவ.
ஓ, பதினஞ்சு.
வாணி, பதினெட்டாம் தேதி தான் உக்கிர மோதல் வந்திருந்தது.
ஆ
ஆனா ஸ்டார்ட் பண்ணுனது வந்து பதினஞ்சாம் தேதி தானே.
ஓ!
அப்ப நீங்க கேள்வியில ஸ்டார்ட் பண்ணு போடே
நீங்க ஸ்டார்ட்னு சொல்லல, நினைவு தினம்லாம் கேட்ட நீங்க.
போட நீங்க.
நினைவு தினம் தான் போட்டு நீங்க.
நினைவண்டா கேட்டேனா?
ஓ
ஓ,
ஆ நாங்க அப்ப
ஆஹ் சரி சரி.
அப்ப அதுல நீங்க பதினெட்டு போட இல்லை, பதினஞ்சு பதினாறு இன்னொன்று.
நினைவு
அப்ப நீங்க உங்களோட பதில் தெரிவு
பதினெட்டு இப்ப இப்ப எத்தனையாவது ஆண்டு வந்தது?
இப்ப பதின
இப்ப வந்
அது
இப்ப
நினைவு நினைவு நாள் எத்தனையாவது வந்த இந்த வருஷம்?
பதினஞ்சாவது ஆண்டு. அது பதினஞ்சாவது வருஷம்.
பதினஞ்சாவது ஆண்டு.
பதினஞ்சு பதினஞ்சு
நீங்க கேள்வி கேட்டது அப்படி கேட்கல.
இந்த வருஷம் பதினஞ்சாவது.
நீங்க கேட்கலையே.
ஓ
நீங்க
ம்.
கேள்வி முள் நினை ஆஹ் நினைவு நாள் ரெண்டு போட்டு விட்டேன்.
கேட்டது நினைவு நாலண்டு கேட்ட நீங்க. அப்ப அது வந்து உங்களோட பதில் வந்தது பதினஞ்சு, நாங்க பதினெட்டு. அப்ப நீங்க பதினெட்டும் போட இல்லை.
பதினெட்டு தான் சரியான.
ஆஹ் சரி,
அப்ப அதுக்கு நீங்க புள்ளிய போடணும் உங்களுக்கு.
அதான்.
அது புள்ளியலை நீ எந்த
அதான்.
மற்றது மற்றது வந்து ரெண்டு கேள்விக்கு ஒரே பதில் வந்தது தானே, ரெண்டு ரெண்டு பதில்.
ஒன்று
அந்த இதுக்கு
அது அது பதில் இல்லை தானே, அது அந்த பதில் இல்லை தானே.
அது அது பிழை. அது ரெண்டு
ஆ,
அது பதில்
பேர் பிழை.
இல்லையா?
வர இல்லை, வர இல்லை.
சரியா. ஆ.
முதலாவது தான் அது சரியான பதில். இது வந்து நான் பதினஞ்சாவது ஆண்டை நினைச்சுதான் வாணி அந்த பதினஞ்சு தொடங்கி நண்டு போட்டு அதை அதுல நான் பிரக்கெட்
அது அப்ப நீங்க
எழு எழுத்து பிள்ளையா போச்சு.
பண்ணி நாலண்டு போட்டு விட்டுட்டேன், வருடம் என்று போட்டு நான் சொல்லி இருந்திருக்கலாம்.
இல்ல நீங்க
எத்தனையாவது வருடம் என்று கேட்டிருந்தா போட்டிருக்கலாம்.
வருடமண்டாச்சாரி நீங்க நினைவு நாலண்டு கட்டி நினைவு.
நாலண்டு அதான் நினைவு தினம் வந்திருந்தது தானே, அந்த இதை வச்சுக்கொண்டு நான்
அதான்
அப்ப இதெல்லாம்
அதான்.
பதினஞ்சு என்று போட்டு
இப்ப யாரு ஜெயமலர் நேவி சக்கா எல்லாம் பார்த்துட்டு அப்படி கம்மண்டு போயிருந்தது. நான் கேட்க மாட்டேங்குமோ
ம்.
அதுதான்
ம்.
கேட்டுக்கலாம் தான். நேற்று எனக்கு நேற்று மறந்து போச்சு.
இல்ல, நான் நேற்று உடனே நிப்பாட்டிட்டேன்.
அதான் உடனே சொல்லுங்க ஒன்று சொன்னேன்.
நான் அதான் முதலாவதா வந்துட்டு உடனே நிப்பாட்டிட்டேன். கதைக்க நேரம் தருவில்லை.
நாங்க ம- முதல் இடத்துக்கு வரமாட்டோம், ஆனோடைய பேசாம இருந்துட்டோம்.
சி சி அப்படி அப்படி இல்லை,
அப்படி
இல்ல.
தவறுண்டா நீங்கள் உடனே சுட்டி காட்டினா தான் நான் அதை தந்துடுவேன்.
இது நல்லா இருக்கு. ஆ
நான் வர கவனி இரவு தான் அதை இதன்னா அதுக்கு பார்க்கணும் பாருங்க.
இல்லை இல்லை, எனக்கு நேற்று அது நான் வ- வ- ஞாபகத்தில் வச்சு நான் மழை கேட்குறேன் தானே, நேற்று மறந்து போனேன் அதை.
நானும் ஜெயாகாட நிகழ்ச்சியில அந்த லக்சம்பர்க் எல்லாம் எனக்கு அது சுவரா தெரியும்.
ம் ம்.
படித்தவர்கள் எல்லாம் முதலிடத்துல லக்சம்பர்க் உண்டு.
அது எனக்கு வந்து அந்த
அய அயர்லாந்தை தந்திருந்த என்ன தந்த பிறகு அந்த செங்கு செங்கன் விசாவன்றது என்ன தெரியும்.
ஓ, செங்கல்
செங்குந்தன் என்று கிடந்த உடனே நான் குழம்பி போட்டேன், என்னத்தை போல
சின்ன விதத்திலே அது வித்தியாசமா இருந்தது.
செங்குத்து நாங்க
போட்டு இருக்கிற இவர் தவறானது உண்ட எங்களுக்கு தந்திருக்கிறார் என்று நினைச்சு போட்டுதான் நான் அதை விட்டேன்.
செங்குந்தன்
ஓ, அந்த ரெண்டு கேள்வியும் வீணாக பிளவிட்டது.
எனக்கும் அது வீணா போனது ரெண்டு.
இல்லை, அது செங்கன்
நான்
ஏனென்றா அயர்லாந்து வந்து
விசா தான்.
அது இல்லவாணி, எனக்கு செங்கன் விசா தெரியும் நூறு வீதம்.
மூன்றாவது இடம் என்ன படிப்பில்.
செங்
செங்கன் விசா தான் கூடின காசு.
அவ செங்குந்தன் என்று கிடந்த போன முறைக்கு முதலும் பிறகுதான் எனக்கு சிந்தனை வந்தது. ஓ, முதலும் ஒரு தடவை இந்த கேள்வியில செங்குந்தன் செங்குந்தன் என்று போட்டிருந்தவ, அப்ப என்னத்துக்கு போட்டிருந்தவான்னு நினைச்சு போட்டு நான் அதை யோசிக்க.
இல்லை, எனக்கு என்ன சிரிப்பம் தான்டா, இவர் செங்குந்தன் போட்டிருந்தவர். எனக்கு செங்காலன் சுவிஸில் ஞாபகம் போயிட்டுது அந்த இடம் செங்காலன் போடுற இடம்.
ஆமாமா,
அப்போ பிறகு செங்குந்தன் எனக்கு அந்த இங்கிலீஷில் மறந்து போச்சு இந்த செங்குந்தனை பார்த்ததும். அப்போ இது செங்தானே வரும், இது செங்தானே வரும், குந்தன் வராது.
அதான் சிலது வந்து வாணி அப்படித்தான் டவுட் வந்துடும்.
செங்கன் செங்கன் விசா.
என்ன தெரிஞ்சதை தெரியாம கொண்டு போய்.
அதுதான் அதுதான் வேற. அது சின்ன இதுகள்ல வந்து
ஆனா இப்ப சிவதத்னின்ற கேள்வியிலேயும் கூட ரெண்டு மூன்றுக்கு மாறித்தான் அந்த மாறித்தான் போட்டது. அந்த நினைவுகள் இதுகள்ல டவுட் இல்லை. ஆனா ஏதோ நே- நேற்று நின்று பிடிச்சிட்டேன் முதலாவது, மற்றும்படி வந்து வந்து கீழே போறோம்.
ஆஹ் ஆனா நான் உண்மையில அந்த அந்த இங்கிலாந்துல ஏலத்துக்கு வந்த பேப்பர் அந்த காசு அது ஒருக்கா லங்காசிரி இந்த இதுல வந்திருந்த அந்த ஒரு சைட்டில வந்திருந்தது பார்த்தேன் நான் முன்னுக்கு.
ம்
ஆனா எனக்கு ஓப்பன் பண்ண பட படையில்லை படுவதில்லை இப்ப.
ஆனா அது அது எனக்கு தெரியாது.
அதை ஓப்பன் பண்ணுனா காசு கட்டணும் உண்டு.
அது இல்ல, அது- அந்த கேள்வி எனக்கு தெரியல. அது ஒன்றுக்கு போட்ட எட்டிலே ஒன்று பிள்ளை.
அப்ப அது எனக்கு நூறு நூறு வீதம் தெரிஞ்சது. மற்றது பப்புவ நிக்கினியாவில அந்த இது வந்ததுண்டும் எனக்கு தெரியல. நான் அங்கால
அதுல வந்து அதுக்கு வந்து அறுநூறு பேர் போட்டிருந்தது இறந்தவர்கள்.
ஆமா
நான் நே நேற்றையானோ முந்த நாளே முதல் நாளோ தெரியாது. நேற்றைக்கு கேட்டேன்னா நான் ஆயிரத்துக்கு மேல தாண்டிட்டுதுன்னு சொன்னது.
ஆமாம்.
அ- அப்ப நான் அந்த இதுல தான் அதை மாறி போட்டேன். அது அவ அவ எடுத்த நேரம் மாறி இருக்கலாம் தான்.
ம் சரி, நாங்கள் இப்போ பொருட்களுக்குள்ள வருவோம். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி.